அன்பர்கள் அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். ஓம் விநாயகா போற்றி. ஓம் சரவணபவ. இன்றைய தினம் சிறப்பு வாய்ந்த வைகாசி விசாக திருநாள். முருகப்பெருமான் அவதரித்த அற்புதமான நாள் அப்படிங்கிறதுனாலேயே வைகாசி விசாகம் அப்படிங்கிறது முருகப்பெருமானோட மற்ற சிறப்பு வாய்ந்த வழிபாட்டு நாட்களை காட்டிலும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்களாக பார்க்கப்படும் தைப்பூசம், பங்குனி உத்தர நாட்களை காட்டிலும் இந்த வைகாசி விசாக விரத நாள், இன்னைக்கு விரதம் இருக்க முடிந்தவங்களும் சரி, விரதம் இருக்க முடியாதவங்களும் சரி, முருகப்பெருமானை சொல்லி இப்போ சொல்ல போகிற இந்த சிறப்பு வாய்ந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்கிறது மூலயமா உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் வந்து சேரும். நீங்களே போதும் போதும் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு உங்கள் குடும்பத்தில் இன்பமும் மகிழ்ச்சியும், குழந்தைகளுக்கு கல்வி ஞானமும் பெருகி பண வரவில் இருக்கக்கூடிய தடை, காரியத்தில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு சகல ஐஸ்வர்யங்களும் வந்து சேரும். பெருமளவில் பண வரவு வந்து சேரும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த தீப வழிபாடு தான் பார்க்க போகிறோம். அது என்ன தீப வழிபாடு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வைகாசி விசாக திருநாள், இந்த விரதம் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கக்கூடியது ஏன் அப்படின்னு சொன்னால், முருகப்பெருமானோட பிறந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். முருகப்பெருமான் அவதரித்த அந்த அற்புதமான நாள் வைகாசி விசாக திருநாள். வைகாசி விசாகம் அப்படிங்கிறது வைகாசி மாதத்தில் வரக்கூடிய விசாக நட்சத்திரமும் பௌர்ணமி நாளும் ஒன்றிணைந்து வரக்கூடிய அந்த அற்புதமான நாள் தான். ஆனால் இந்த வருடம் விசாக நட்சத்திரம் முடியும் நேரத்தில் தான் வைகாசி இது மெயின் பௌர்ணமி நாள் வருது. ஸோ ஆனாலும் ஒரு நாள் முழுவதுமே இருக்கக்கூடிய அந்த விசாக நட்சத்திரம் இன்றைய தினம் மே 23 2ஆம் தேதி தான் அமைஞ்சிருக்கு. அப்படிங்கிறதுனால முழு முருகப்பெருமான் வழிபாடும் பல்வேறு கோவில்கள்லையும் சரி, வீடுகளில் பெண்கள் விரதம் இருக்கிறதும் சரி, எல்லாமே மே 22ஆம் தேதி தான் அனுஷ்டிக்கப்படுது, கொண்டாடப்படுது. அதே சமயம் நம்ம மாலை 6 மணிக்கு மேலே இரவு 10 மணிக்குள்ளாக எப்போ வேணாலும் எந்த தீப வழிபாடு செய்யலாம். ஒருவேளை இன்னைக்கு தீப வழிபாடு செய்ய முடியாதவங்க சூரிய உதயம் இருக்கும்போது நமக்கு விசாக நட்சத்திரம் இருந்தாலும் அன்றைய தினமும் நம்ம வழிபாடு செய்யலாம். ஸோ இந்த தீப வழிபாடுக்கு மட்டும் இன்றைய இரவுக்குள்ளே தீப வழிபாடு செய்ய முடியாதவங்க நாளைக்கு காலையில், அதாவது மே 23ஆம் தேதி நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து காலை 6 மணிக்குள்ளாக நீங்கள் இந்த தீப வழிபாடு செஞ்சு முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். அது என்ன சிறப்பு தீபம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் முருகப்பெருமானுக்கு வீட்டில் கண்டிப்பாக ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுருப்பீங்க. மற்ற முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்களில் கார்த்திகை, சஷ்டி மற்றும் தைப்பூச, பங்குனி உத்திர போன்ற பல நாட்களில் நம்ம முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுருப்போம். ஸோ அந்த வெற்றிலை தீபம் வெற்றியை கொடுக்கக்கூடிய, நாம் நினைத்த காரியம் நிறைவேற்றக்கூடிய அந்த வெற்றிலை தீபத்தை நம்ம இன்றைக்கி ஏற்றலாம். ஸோ வெற்றிலை தீபம் ஒன்று நம்ம ஏற்றுறது மூலயமா நம்ம வாழ்க்கையில் நம்ம எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளையும் தொழில் சம்பந்தமாக இருக்கலாம், குழந்தைகள் படிப்பு சம்பந்தமாக இருக்கலாம், குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தமாக இருக்கலாம், அவை அனைத்துமே வெற்றியடைய எல்லாமே சுபமாக நிகழ்வதற்கு இந்த ஒரு சிறப்பு தீப வழிபாடை நம்ம செய்ய போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, வைகாசி விசாகம் இந்த வருடம் மே மாதம் 22ஆம் தேதி புதன்கிழமை கூடியதாக வந்திருக்கு. ஸோ இன்றைய தினம் புதன்கிழமையோடு கூடி வந்திருக்கிறதுனால புதன் கிரகத்திற்கு உரிய நாளாகவும் அமைந்திருக்கிறது, ஒரு கூடுதல் சிறப்பு. ஸோ முருகப்பெருமானுக்கு உகந்த வெற்றிலை தீபத்தோட சேர்த்து நம்ம பச்சை பயிறு, இது புதன் பகவானுக்கு உரிய தானியமான பச்சை பயிரை சேர்த்து நம்ம தீபம் ஏற்றும் போது அதற்கு ஒரு தனிச்சிறப்பு இருக்குது. ஸோ எப்போதுமே நம்ம வெற்றிலை தீபம் ஏற்றுற மாதிரியே சாதாரணமாக தட்டில் நீங்கள் 6 வெற்றிலையை வச்சு கொஞ்சம் பூக்களால் அலங்காரம் பண்ணிவிட்டு அதில் நடுவில் ஒரு கைப்பிடி அளவு பச்சை பயிர் வச்சு அது மேலே ஒரு மண் அகல் விளக்கில் நெய் தீபம் விட்டு நீங்கள் முருகப்பெருமானுக்கு முன்னாடி ஏற்றி வச்சுட்டு மனதுருகி உங்கள் பிரார்த்தனையை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் சிறந்த பலன்களை கொடுக்கும். அது போக விசாக நட்சத்திரம் குரு பகவானுக்கு உரிய நட்சத்திரம் என்பதாலும் அது ஞானத்திற்குரிய நட்சத்திரமாகவும் உள்ளது. அதனால தான் முருகப்பெருமான ஞான பண்டிதா அப்படின்னு சொல்கிறோம். ஞானத்தை வழங்குவதற்கும் செல்வத்தை வழங்குவதற்கும் உரிய பகவானை குரு பகவானுக்கு உகந்த கொண்டடை கடலையை நம்ம வெற்றிலை தீபத்தோடு சேர்த்து ஏற்றும் போது குரு பகவானோட பேரருளும் முருகப்பெருமானோட அனுகிரகமும் நமக்கு பரிபூரணமாக நினைந்திருக்கும். ஸோ பச்சை பயிருக்கு பதில் நம்ம ஒரு கைப்பிடி அளவு கொண்டை கடலை வச்சு அது மேலே நெய் தீபம் ஒரு மண்ணகல் விளக்கில் நெய் தீபம் வச்சும் நீங்கள் ஏற்றலாம். ஸோ இந்த 3 தீபங்களில் ஏதாவது ஒன்றாவது நீங்கள் ஏற்றி இன்னைக்கு இரவு 10 மணிக்குள்ளாக நீங்கள் முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. தீபம் ஏற்றி முருகனை வழிபடும்போது ஓம் சரவண பவ அப்படிங்கிற 6 எழுத்து முருக மந்திரத்தை குறைந்தபட்சம் 27 முறை, அதிகபட்சம் 108 முறையாவது நீங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்த காரியம் நிறைவேறும். நீங்களே போதும் போதும் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு செல்வமும் ஞானமும் ஒரு சேர கிடைக்கும். ஸோ இந்த அற்புதமான தீப வழிபாடை மறக்காமல் இன்றைக்கி முருகப்பெருமானை நினைத்து நீங்கள் வழிபாடு செய்யுங்க. ஐஸ்வர்யம் பெருகும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனல் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தொடர்ந்து கிடைச்சிட்டே இருக்கும். மீண்டும் வேறொரு ஆன்மீக தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை நன்றி மற்றும் பிரியமுடன் பிரியா. வைகாசி விசாகம் சம்பந்தமான பிற வீடியோக்களோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நன்றி பிரியா.